உசிலம்பட்டியில் ஆணிச்செருப்பு அணிந்து நடந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கும் வினோத திருவிழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பாப்பாப்பட்டி கிராமத்தில் உசிலம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் இணைந்து கொண்டாடும் புகழ்பெற்ற ஒச்சாண்டம்மன் கோவில் மாசி பச்சை மகா சிவராத்திரி திருவிழா மூன்று நாட்களுக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழா முதல் நாளான சிவராத்திரி அன்று ஆச்சி கிழவி ஆடைகள் அடங்கிய ஆபரண பெட்டி உசிலம்பட்டி சின்ன கருப்பு சாமி கோவிலிருந்து பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு பக்தர்கள் பூஜை செய்து வழிபாடு நடத்திய பின் மூன்றாம் நாளான இன்று மீண்டும் உசிலம்பட்டி கருப்பு கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. வரும் வழியில் உசிலம்பட்டியில் வத்தலக்குண்டு ரோட்டில் பூசாரிகள் இருவரும் பாதாளக்கட்டை எனப்படும் ஆணிச்செருப்பின் மீது ஏறி நடந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கும் நிகழ்ச்சி வினோத நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக பூசாரிகள் இருவரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் வத்தலக்குண்டு ரோட்டில் உள்ள காவல் நிலையத்தின் அதிலிருந்து அருகிலிருந்து மதுரை ரோட்டில் உள்ள இந்தியன் வங்கி ஏடிஎம் வரை சுமார் ஐநூறு மீட்டர் தூரம் வரை ஆணிச்செருப்பின் மீது ஏறி நடந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். கிராம மக்கள் நோய் நொடியின்றி வாழவும், மழை பெய்து கிராமம் செழிப்பாவதற்கும், மக்களுக்கு அம்மன் சக்தியை காட்டுவதற்காகவும் இதுபோன்று பாதாள கட்டை எனப்படும் ஆணிச்செருப்பு அணிந்து நடந்து சென்று அருளாசி வழங்குவதாகவும், அவ்வாறு நடந்து வரும்போது அம்மன் சக்தியால் காலில் இரத்தமோ காயங்களோ ஏற்படுவதில்லை என பூசாரிகள் தெரிவித்தனர். பின்னர் கோவில் பெட்டி கருப்பு கோவிலை சென்றடைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாட்டை கோவில் கோவில் திருப்பணி குழுவினர் செய்திருந்தனர். கோவில் திருவிழாவை ஒட்டி உசிலம்பட்டி பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.